ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஏற்கனவே ஈசிஆர்ல ஒரு பெண்ணின் மீது வாகனத்தை மோதி அந்த சர்ச்சையிலிருந்து சிக்கினாரு.
மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு.
பிரபல யூடியூபர் அப்படின்னு சொல்றதை விட பிராபல யூடியூபர்னு சொல்லலாம் இர்ஃபான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
ஏம்பா இர்ஃபான், மனுஷனா நீ எல்லாம்?
மனுஷனா நீ மானங்கட்ட
இருக்கு, வெயிட் பண்ண. அம்மா அம்மா ஏன் இப்படி பண்றீங்க? அசிங்கமா பண்ணாதீங்க.
அந்த கான்செப்ட்ல நீங்க பண்ணிருக்கீங்க.
நீ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்க.
பிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
திருப்பி குழந்தையுடைய பாலினத்தை தெரிவித்து அந்த சர்ச்சையில சிக்கினாரு.
நீ மனுஷனா இல்ல மிருகமாடா? உனக்கு அறிவு இருக்காடா இல்ல மூளை இருக்காடா?
ஏன்னா யூடியூப் சேனலுக்கு ஒரு கண்டென்ட் வேணும். அதுக்காக ஒரு கண்டென்ட்டா வச்சு பெத்த குழந்தை, அதாவது பிறக்க போற குழந்தைய ஒரு கண்டென்ட்.
திருப்பி குழந்தையுடைய தொப்புள் கொடிய ரிப்பனை கட் பண்ற மாதிரி கட் பண்ணி அதுல சிக்கினாரு.
அட பாவி, ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கு இருக்க உறவே தொப்புள் கொடிதானடா. அதுல வளையத்தை குத்தி வேடிக்கை பார்க்க நினைக்கிறீங்க அப்ப.
ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கு. இங்கதான் அவன் புத்தி, அவன் மூளை என்னன்றது வெளியில வருது.
நீ நம்ம ஃப்ரெண்டு சரிங்களா? ஓகே ஓகே படத்துல வர மாதிரி நான் ஏதாவது போலீஸ் கிட்ட மாட்டிட்டு உங்களுக்கு கால் பண்ண ஹெல்ப் பண்ணுவேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
எத்தனை தடவை தான் பிரியாணி திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து பீஃப் திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து கறி திங்கிறத பாப்பான்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்ட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற திங்கிறீங்க?
என்ன கேக்குற?
மொத்தமே ஐநூறு ரூபா அடங்கிய ஒரு கவர், ஒரு ஒரு சேலை, ஒரு கைலி, நூறு ரூபா பணம்.
நான் கார்ல போய் ரோட்ல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய போறேன். நீ காரை எடுக்காம இருக்கிறதே மக்களுக்கு செய்யற பெரிய உதவிடா.
அந்த சேலையும் இவங்க அத்தை யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த ஆன்லைன்ல சேலை வித்தாங்களாம். அந்த ஆன்லைன்ல வித்த சேலை சேல்ஸ் ஆகலையா, லாஸா போச்சான். க கடையில கிடந்த விற்காம கிடந்த சேலையை மொத்தமா நூறு சேலையை வாங்கிட்டு வந்து
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
மொத்த பட்ஜெட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வியூஸ் இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வியூஸ் போயிருக்கு. குறைந்தபட்சம் அதில் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். பத்து லட்சம் வியூஸ் போச்சுன்னா ஒரு ஒரு லட்சம் வியூஸ் ஒரு லட்சம் ரூபா வரக்கு வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டாயிரத்து ரூபா செலவு பண்ணி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற வித்தையை இர்ஃபான்ட்ட.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அவன் எப்படி போடுறான் பாத்தியா?
கையை பிடிச்சி இழுக்கிறாரு அவரு. அவங்க விட்டு என் கையில இருந்த பணத்தை அப்படியே புடுங்குறாங்க. அப்படியே ரொம்ப பயமாயிடுச்சு எனக்கு ரொம்ப. ஐயோ,
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் சென்று ஃபுட் ரிவ்யூ செய்வதாக கூறி மூக்கு பிடிக்க ஓசிச்சோறு தின்று வயிறு வளர்த்தவர்தான் இந்த இர்ஃபான் என்கிறார்கள் நெட்டிசன்கள்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்படி இருக்க ஏழை எளிய மக்களின் பசியும் வறுமையும் அவருக்கு எப்படி தெரியும்?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
தர்மம் பண்ணுங்கன்னு யாரும் வந்து கேட்கல. தர்மம் பண்றோன்ற ஒரு பேர்ல எல்லாரையும் போயிடுச்சு ஒரு கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு செயல்.
ஐயா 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 ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.